எத்திராஜா ராமானுஜா குருவே சரணம். ஸ்ரீ ஆகாசமூர்த்தி பெருமாள் திருவடிகளே சரணம். சங்கடங்கள் தீர சனிக்கிழமையில் பெருமாளை வழிபடுங்கள். சங்கடங்கள் தீர சனிக்கிழமையில் பெருமாளை வழிபடுங்கள். சனி பகவானை ஆயுள்காரகன் என்று கூறுகிறோம். இவர் சூரியன் மற்றும் சாயாதேவியின் புதல்வன். புரட்டாசி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் சனீஸ்வரன் பிறந்தார். புரட்டாசி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் சனீஸ்வரன் பிறந்தார். நவகிரகங்களின் சனி பகவான் ஆதிக்கத்தை பொறுத்தே ஒருவனது ஆயுட்காலம் அமைகிறது. சனியின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தும் பெருமாளே சனிக்கு அதிபதியாக இருப்பவர். சனிக்கிழமை உகந்த நாளாக மாறிய கதையை இப்பொழுது பார்க்கலாம். ஒரு முறை சனி பகவான் கலியுகத்துக்கு முதன் முதலாக வருவதற்கு ஆயத்தமானார். அப்போது எதிரே வந்த நாரதரை சந்தித்தார். அப்போதுதான் கலியுகத்துக்கு செல்வதாக கூற, அப்படியானால் சரி, ஆனால் நீங்கள் பூலோகத்தில் எங்கு வேண்டுமானாலும் சென்று யாரை வேண்டுமானாலும் துன்புறுத்தலாம். ஆனால் தவறி கூட திருமாலை இருக்கும் பக்கம் சென்று விடாதீர்கள். ஏன் உங்கள் பார்வை கூட அங்கு படாமல் இருப்பதே மிகவும் நல்லது என்று மறைமுகமாக தெரிவித்தார் நாரதர். நான் சனி பகவான், நான் சனி பகவான், நான் பிடித்தால் யாராக இருந்தாலும் எனக்கு கட்டுப்பட வேண்டியதுதான் என்று திருமலையில் பாதம் பதித்த அடுத்த நொடியில் தூக்கி எறியப்பட்டார். மற்றவரை துன்புறுத்தி இன்பம் காணும் உனக்கு திருமலையில் இருப்பது யார் என்று தெரிந்தும் உன் திருவிளையாடலை என்னிடம் காட்டுகிறாயா என சினம் கொண்ட வேங்கடவனை கண்டு நடுங்கினார் சனி பகவான். எல்லோரையும் துன்பப்படுத்தி மகிழும் என்னை வழி நடத்தும் பரம்பொருளே, என்னை மன்னித்தருள வேண்டும் என்று அவர் பாதம் பிடித்து மன்னிப்பு கேட்டார். என்னை நினைத்து வாழும் பக்தர்களுக்கு நீ எந்த துன்பமும் கொடுக்கக்கூடாது என்ற நிபந்தனையுடன் மன்னிப்பு வழங்கினார். அப்போது சனி பகவானின் விருப்பத்திற்கிணங்க அவர் பிறந்த தினமான சனிக்கிழமை அன்று பெருமாளை வழிபட்டால் பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையையும் ஏற்றுக்கொண்டார் வேங்கடவன். அன்று முதல் சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளாக ஆயிற்று. பக்தர்களின் வேண்டுதல், செல்வம், ஆயுள், ஆரோக்கியம் போன்ற இவை அனைத்தும் குறைவின்றி கிடைக்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் வேங்கடவனை வழிபடுவோம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் வேங்கடவனை வழிபடுவோம். சனிக்கிழமை விரத முறையை பார்ப்போம் இப்போது, சரியா?
அன்றைய தினத்தில், அதாவது சனிக்கிழமை தினத்தில் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்ததும் உங்கள் வீட்டின் பூஜை அறையை கழுவி சுத்தம் செய்து அதன் முன்பாக அரிசி மாவில் தாமரைப்பூ கோலம் போட வேண்டும். பின்பு அக்கோலத்தின் நடுவில் ஒரு கலசத்தில் நீரை நிரப்பி வைக்க வேண்டும். சனி பகவானின் அம்சம் கொண்டவர் tirupati திருமலை வெங்கடாச்சலபதியின் படத்திற்கு வாசமுள்ள பூக்களை சூட்டி புது நீல நிற துணியை வைத்து எள் கொண்டு செய்யப்பட்ட பலகாரங்களை நெய்வேத்தியம் வைக்க வேண்டும். விரதம் மேற்கொள்பவர்கள் நீல நிற உடைகளை அணிவது சிறப்பு. மேலும் நெய் தீபங்கள் ஏற்றி சந்தன மணம் கொண்ட தூபங்கள் கொளுத்தி சனி பகவானுக்குரிய மந்திரங்களை ஸ்தோத்திரங்கள் துதித்து பூஜைகள் செய்ய வேண்டும். சனிக்கிழமை விரதம் மேற்கொள்பவர்கள் காலை முதல் மாலை வரை விரதம் மேற்கொள்ள வேண்டும். காலையில் சிறிது உணவை காகங்கள் உண்ண வைக்க வேண்டும். மாலை அருகில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று துளசி மாலை சார்த்தி வழிபாடு செய்யலாம். மாலையில் பூஜை செய்து முடித்து நெய்வேத்திய பிரசாதத்தை சாப்பிட்டு விரதம் முடித்ததும் உங்களால் இயன்ற தானங்களை அளிப்பது மிகுந்த நன்மையை உங்களுக்கு தரும். விரதம் நீங்கள் விரதம் இருந்தால் கிடைக்கும் பலன்களை பார்ப்போம். நவகிரகங்களில் சனி பகவான் ஆனவர் மனிதர்களுக்கு நீண்ட நாள் வாழும் ஆயுள் தரும் ஆயுள்காரனாக இருக்கிறார். எனவே சனிக்கிழமை விரதம் மேற்கொள்பவர்கள் சனீஸ்வரனின் அருள் பெற்று நீண்ட நாள் வாழும் ஆயுளை பெறுகிறார்கள். தொழில் வியாபாரங்களில் நிலையான வருமானத்தையும் தொழில் விருத்தியும் உங்களுக்கு நிச்சயம் உண்டாகும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த விரதத்தை தொடர்ந்து கடைபிடிக்க ஆரோக்கியம், ஆயுள், செல்வம் பெருகி நாம் மகிழ்ச்சியான வாழ்வை நிச்சயம் பெறலாம். ஆகையால் உங்கள் உறவுகளோடு, நண்பர்களோடு, உற்றார் உறவினர்களோடு அவசியம் இறை தரிசனம் மேற்கொள்ளுங்கள். அனைத்தும் நன்மையே கிட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.